அன்புறவுகளுக்கு வணக்கம். மயிலாடுதுறை தொகுதியில் யார் யார் போட்டியிடுறாங்க, அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, காளியம்மாளுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் அங்கே யார் யார் எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்காங்க, எந்தெந்த கட்சி எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காங்கிரஸ் 9 முறை வெற்றி பெற்றிருக்காங்க, திமுக 3 முறை, அதிமுக 2 முறையும் அங்கே வந்து வெற்றி பெற்று இருக்கிறாங்க. மயிலாடுதுறைக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார், சீர்காழி தனி தொகுதி, மயிலாடுதுறை தனி தொகுதி, இந்த மூன்றும் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து வருது. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து திருவிடைமருதூர், பாபநாசம், கும்பகோணம் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள் வந்து தஞ்சாவூர்லேருந்து வருது. இதில் மயிலாடுதுறை தனி, அதில் வந்து காங்கிரஸும் பாபநாசத்தில் மனிதநேய மக்கள் கட்சியும் வெற்றி பெற்றிருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்று இருக்கிறாங்க. ஸோ யார் யார் கேண்டிடேட் மயிலாடுதுறையில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திமுக கூட்டணியில் மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே வழக்கறிஞர் சுதா அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் அதிமுக மயிலாடுதுறையில் போட்டியிடுகிறது. அங்கு பாபு அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு மயிலாடுதுறை ஒதுக்கப்பட்டிருக்கு. மா.க. ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுகிறார். ஆடுதுறையினுடைய பெருந்தலைவராக இருக்கிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுகிறார். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து நன்கு அறியப்பட்ட ஒரு முகம் காளியம்மாள் அவர்கள். அவங்க அங்கே போட்டியிடுறதால தான் மயிலாடுதுறை ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. ஸோ ஒவ்வொருத்தருக்கா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி வந்து மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகம், பட்டியல் சமூகம், மீனவர்கள், அதுக்கப்புறமாக இஸ்லாமியர்கள், இவங்கெல்லாம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகமாக இருக்குது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் சார்பில் சுதா அவர்கள், வழக்கறிஞர் சுதா அவர்கள் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் ஒரு வலுவான கூட்டணியில் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருக்குது. திமுகவுக்கு அங்கே கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. அதே போல் காங்கிரஸுக்கும் ஓட் பேங்க் வந்து அங்கே இருக்குது. ஸோ அதனால் ஒரு வலுவான கூட்டணியில் இருப்பது வந்து காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ அதனால் காங்கிரஸ் அங்கு வந்து லீடில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது இடத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் மயிலாடுதுறை அதிமுக மாவட்ட செயலாளருடைய மகன் பாபு அவர்கள் தான் அங்கே வந்து போட்டியிடுகிறார். அவர் கும்பகோணம் பகுதியில் செல்வாக்கு மிச்சவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தேமுதிகவுக்கும் ஓரளவுக்கு அங்கே வாக்கு வங்கி இருக்கிறதுனால அதிமுக ஒரு டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மா.க. ஸ்டாலின் அவர்கள் பாமகவின் சார்பில் போட்டியிடுகிறார்.
2014லையும் பிஎம்கேக்கு தான் இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. அப்போது ஒரு 1.5 லட்சம் ஓட்டை அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க. 2016 தனித்து போட்டியிடும் போதும் ஒரு 70,000 வாக்குகளை இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டு பாமக வந்து வாங்கியிருக்கு. 2021லையும் இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஒரு 2500 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தோல்வி அடைஞ்சாங்க. அங்கே பிஜேபிக்கு அந்தளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ பாமகவினுடைய தனித்த செல்வாக்கு நம்பி தான் இருக்குது. அமமுகவுக்கு அங்கே ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 70,000 வாக்குகளை அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க 2019. 2021 எடுத்தோம் அப்படின்னா ஒரு 37,000 வாக்குகளை எடுத்திருக்கிறாங்க. இதில் பாபநாசத்தில் மட்டுமே ஒரு 20,000 வாக்குகளை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு 30 அப்படி போட்டால் கூட ஒரு 2 லட்ச ஓட்டுகளை கிராஸ் பண்ணுறதுக்கு பிஎம்கேக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தமாகவுக்கும் அங்கே ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பிஜேபி வந்து 3வது இடத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2019 அங்கே ஒரு 40,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. 2021 ஒரு 77,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த முறை கிட்டத்தட்ட ஒரு 2லிருந்து 2.5 லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தினுடைய மற்ற தொகுதிகளில் வாங்குவதை விட மயிலாடுதுறையில் ஒரு இரட்டிப்பான வாக்குகளை வாங்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது. காளியம்மாள் அவர்களுடைய பரப்புரை, அவங்களுடைய சீமான் அவர்களுடைய பெயருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், காளியம்மாள் தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட நபர் அப்படின்றதுனாலையும் அவங்க வந்து கூடுதலாக அங்கே வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அங்கே டெபாசிட் வாங்குவாங்க. ஒரு 20% 20% வரை அவங்க வாக்குகள் வாங்கக்கூடும். ஒரு 2லேருந்து 2.5 லட்சம் வாக்குகளை அவங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இப்பத்திய நிலைமை. காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சியால் திமுகவால் அங்கு பலமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது. காளியம்மா எப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு வந்து எந்தளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக மாறுது அப்படின்றதெல்லாம் பொறுத்தும், ப்ளஸ் திமுக அதன் கூட்டணி கட்சிகள்லாம் எந்தளவுக்கு காசை வாரி இறைக்கிறாங்க அப்படின்றதும் இதில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்போதைக்கு எட்ஜு வந்து காங்கிரஸுக்கு தான் இருக்குது. காளியம்மாள் அவர்கள் 2ஆம் இடம் பிடிப்பதற்கு அதீத வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் மயிலாடுதுறையாக இருந்தீங்க அப்படின்னா அங்கே யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? காளியம்மாள் அவர்களுக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு எந்த மாதிரி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.